தமிழ்நாட்டின் வழியில் ஒட்டுமொத்த இந்தியாவும் நீட் தேர்வை எதிர்ப்பதாக தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கல்விக்கு எந்த தடை வந்தாலும் அதை உடைத்தெறிவோம் என்றும் சூளுரைத்துள்ளார்.
திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரியில் காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், நீட் தேர்வு மற்றும் தேசிய கல்விக் கொள்கை என கல்விக்கு எந்த தடை வந்தாலும் அதை உடைத்தெறிவதே தங்களின் பணி என்றார். நீட் தேர்வை எதிர்த்து மாணவர் சமுதாயம் போர்க்கொடி தூக்கியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் ஆதாயத்திற்காக தற்போது நெருக்கடி நிலை பற்றி பேசும் ஒன்றிய பாஜக அரசு நெருக்கடி நிலையின் போது பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றுமா என்று கேள்வி எழுப்பினார்.
பல முதலமைச்சர்கள், தேசிய தலைவர்கள் நீட் வேண்டாம்னு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாட்டு வழியில் நீட் தேர்வு எதிர்க்குது. ஒன்றிய பாஜக அரசு அரசியலுக்காக இப்போ நெருக்கடி நிலையை பற்றி பாராளுமன்றத்தில் தொடர்ந்து பேசுகிறாங்க. ஆனால் நாம் அவங்க கிட்ட கேட்குற கேள்வி, நெருக்கடி நிலை காலத்தில் ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை உடனடியாக மாநில பட்டியலுக்கு மாற்ற ஒன்றிய அரசு தயாராக இருக்கா?
காலை உணவு திட்டம் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையை அளித்து பெற்றோர்களின் பொருளாதார சுமையையும் இடைநிற்றலையும் குறைத்திருக்கிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டை பின்பற்றி இந்தியாவில் பல மாநிலங்கள் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்த தொடங்கியிருப்பதாக அவர் கூறினார்.
இந்த திட்டம் மாணவ மாணவியருக்கு தன்னம்பிக்கை அளிக்குது, பெற்றோர்களுக்கு பொருளாதார சுமையை குறைக்குது, பள்ளிகளுக்கு வர மாணவர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சிருக்குது, இடைநிற்றலை குறைக்குது. இப்படி ஏராளமான நன்மைகள் காலை உணவு திட்டத்தால் விளையுது.
திராவிட மாடல் அரசு கொண்டுவரும் ஒவ்வொரு திட்டத்தையும் மக்கள் பாராட்டிக் கொண்டிருப்பதாகவும், சிறு பிரச்சினை வந்தாலும் அரசு உடனடியாக கவனத்தில் எடுத்து அதை தீர்த்து வைக்கிறது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். பொய்ச் செய்திகள் மூலம் தவறான கருத்துக்களை பரப்பி அதில் குளிர்காய நினைப்பவர்களின் எண்ணம் எந்த காலமும் நிறைவேறாது என்றும் முதலமைச்சர் எச்சரித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.